ஒரு பாட்டு ஆங்கிலத்திலேயே பாடியிருக்காங்க யார் பாடியிருக்காங்க அது ஒரு நீங்கள் தான் பண்ணிடலாம் ஏற்கனவே தமிழை கொலை பண்ணிட்டு இருக்காங்க அதில் வேறு இப்போ ஒரு ஆங்கில பாட்டு அது இது வச்சு ரொம்ப தமிழை கொண்டுடாதீங்க இல்லாமல் ஆக்கிடாதீங்க இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இயக்குநர் அவர்களுக்கும் மேலும் உள்ள நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிற யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை அழித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி நான் வந்து சொன்ன அவர்கிட்ட ஏன்னா சீக்கிரமா நான் பேசணுங்க போனதான் என்ன இப்போ டேப்லெட்ல சாப்பிட்டு படுத்தாதான் படுக்க முடியும் என்னால் எனக்கு வந்து ரெண்டு காலையுமே ஆப்ரேஷன் ஆகி நான் ரெண்டு வருஷம் பெட்டில் இருந்தேன் அப்புறமா தான் நடக்க வேண்டேன்னு வச்சுக்கங்க இதுவரை சொல்லிட்டா உடனே சினிமாவில் உடனே அவ்வளோ அவரால் நடக்க முடியாது சொல்லுவாங்க எல்லாம் நடக்கிறேன் ஏன்னா சினிமாக்காரன் மட்டும் தூங்கும்போது கூட கால் ஆடிக்கிட்டே தூங்கணும் அப்படி இல்லைன்னா போயிட்டோன்னு நினச்சி வேறால் போட்டுருவாங்க அது மாதிரி சினிமா அதுவும் இப்போ இருக்கிற சினிமா வந்து ரொம்ப நட்போட எல்லாருமே நாங்களும் இருந்தோம் நட்போட தான் இருந்தோம் பட் இங்கே வந்து ஒரே குடும்பமாக ரொம்ப நேசிச்சு எல்லாரையும் எல்லாரு பேரையும் தனித்தனியாக தெரியுது எல்லாரு பேரையும் தெரியுது ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு என்ன வந்து கூப்பிடும்போது ஏன்டா என்ன கூப்பிடுறீங்க அதை பேசணுமா அதுக்காக கூப்பிடுறீங்க கேட்டேன் இல்லைனா நீங்கள் நடிச்சிருக்கீங்க இதில் சொன்னாங்க போச்சு இது இது பார்த்தா ஏதோ ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ண நினைக்கிறேன் ஐ டோன்ட் நோ பட் இந்த டைரக்டர் ஏன் நான் பாராட்டுறேன்னா ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கிறார் ரொம்ப ஆள் சைஸ் தான் அதே மாதிரி தம்பிதுரை எப்பவுமே நான் பேசும்போது இந்த படத்துல ஏதோ அவர் தானே ப்ரொடியூசர் அவர் பேர் ஏன் வரல ஏதோ ஒரு ஒய்ஃப் பேர் போட்டிருக்காங்க நினைச்சுட்டு இருந்த பார்த்தா படத்துல கேரக்டருக்கு பேரே தம்பிதுரை என் பேர் போடுறது இல்லை எழுதுறது இல்லை அப்போ கேரக்டர் பேரை வச்சிருக்கேன்மா இப்போ தமிழ் தூரம் தமிழ் தூரம் தம்பி தூரம்னு ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல குரூப் பெரிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் குரூப் ஏன்னா இது இது மாதிரி படங்கள் வெற்றி அடைய இப்போதான் நல்ல பெரிய வாய்ப்பு வந்திருக்கு எல்லாருக்கும் நான் முதல்ல தம்பிக்கிட்ட கேட்டேன் ஐ திங்க் சரது கிட்ட கேட்டேன் இதில் ஏதாவது பேய் இருக்கா இல்லைன்னா பேயெல்லாம் கிடையாது ஆனா ஒண்ணு இருக்கு வெட்டு குத்து இருக்கு ஏதோ ஒண்ணு இருக்கணும் ஏதோ ஒண்ணு இருக்கணும் வெட்டு குத்தாவது ரத்தம் இருக்கணும் ஆனால் போட்டு எங்க ரஜினி சார் இருக்கே வெறும் ரத்தமா இருக்கு படத்துல இல்ல அவரே ரத்தத்தை நம்பி எடுக்கும்போது நம்ம எல்லாம் என்ன சாதாரணமான ஸ்டார்டிங்லமே ரத்தத்தை காமிக்கலாம் தப்பே கிடையாது ஆஹ் ரொம்ப நல்ல இந்த படம் வந்திருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு டெஃபினட்டா தேட்டரில் பார்க்குறதுக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும் எருக பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இதை தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் ஜனங்களை ஏன்னா இந்த இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் அது என்னென்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில் சொல்றாங்க இதில் ஆனால் ஒரு பாட்டு அப்படி தான் பார்த்தேன் ஒரு பாட்டு ஆங்கிலத்திலேயே பாடியிருக்காங்க எனக்கு புரியல யார் பாடியிருக்காங்க அது அதுவும் நீங்கள் தான் பண்ணீங்களா அது ஆங்கிலத்திலே போடுறாங்க அந்தளவுக்கு வந்துருச்சுப்பேன் ஸோ என்னடா டைட்டில் மட்டும் இவ்வளோ அசிங்கமாக வைக்கிறாங்களே படத்தில் நான் யோசித்தேன் பார்த்தா பாட்டு ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க ஸோ இனிமேல் நம்ம வந்து இம்ப்ரூவ்டு அதாவது இந்தியாவுக்குள்ளே ரிலீஸ் ஆகலா கூட பரவாயில்ல வெளியே போய் ரிலீஸ் ஆகினாலும் இங்கிலீஷ் புரியும்ல எல்லாருக்கும் அதனால என்னமோ மத்தில இங்கிலீஷில் பாட வச்சுருக்காங்க ஐம் நாட் அகெயின்ஸ்ட் இங்கிலீஷ் ஐ ஸ்டடிட் இன் ஆங்லிண்டியன் ஸ்கூல் பட் ஸ்டில் டவுட் படம்னு வரும்போது ஏற்கனவே தமிழ கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதுல வேற ஒரு ஆங்கிலம் பாட்டு வச்சு ரொம்ப தமிழை கொண்டாடாதீங்க இல்லாம ஆய் வந்து பாருங்க ஹீரோ க வச்சு விட்டாரு அது மாதிரியாவது இருக்கணும் ஒரு சுயநிலை வேணும்ல இல்லைன்னா இது முடிய முடியாது டெபினெட்டா இது பெரிய வெற்றியாக டுவெல்த் ரிலீஸ் நினைக்கிறேன் இந்த படம் இல்ல ஏதோ ஒன்று தியேட்டர் எப்போ கிடைக்கும் போது போங்க கீழே போயிடும் ஏன்னா இப்பெல்லாம் பே பேப்பரைந்தால் போதும் டெய்லி ரெண்டு படம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அதில் அது மாதிரி இல்லாமல் இந்த படம் பெரிய வெற்றியாக அமைய வேண்டும் ஏன்னா சகோதரர் இந்த கதாநாயகன் நான் வீட்டை வரும்போதே சொன்னேன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறியா நல்லா இருக்கிறியா நீ அப்படின்னு சொன்னேன் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு கதாநாயகன் பண்ணியிருக்காரு அவர்லாம் டெஃபினட்டாக பெரிய அளவில் வளர வேண்டும் இப்ப தீனாக்கு போய் இதை சொல்லக்கூடாது தீனா நீ வளரணும் நல்லா வளர்ந்துட்டான் இப்ப இல்ல நல்ல நல்லா ஆயிட்டான் முதல்ல அவன் முகத்தை பார்த்த உடனே நினைச்சேன் இது நல்ல படம் இது வந்து வெறும் குத்துக்கோலையா தான் இருக்கும் ஏன்னா இல்லை நடிக்கிறான் இதுல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன் அதே மாதிரி வந்துருச்சு மீதியில என்ன பத்தி சொல்லுவாங்க நான் நடிச்சேன்னா வேலைன்னு இருக்காரு அவரு அவர் குடும்பத்தை கெடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இப்ப இவரை பத்தி குடும்பத்திலாம் கெடுக்கிறது இல்ல குடும்பத்தை கொலை போயிடுவாரு அவ்வளவுதான் இதே வித்தியாசம் எனக்கும் எங்களுக்கு வந்து பட் ஸ்டில் இவர் கூட பண்ணிருக்காரு அவரு உண்மையே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்ப லேட்டஸ்டா இவர் தான் யங் யூத் வில்லன் இப்ப தீ நான் அங்க இருந்தாலும் கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கியிருக்காரு நினைக்கிறேன் ஏன்னா நானும் ரொம்ப ப்ரொமோஷன் வாங்கி ரொம்ப தூத்துக்கு போயிட்டேன் நானும் இப்ப ஆர்டர் பண்றதோட சரி போய் அவ்வளோ கொலை பண்ணு இந்த குடும்பத்தை கெடு அப்படின்னு ஆகிட்டேன் ஏன்னா நம்மளால முடியல இன்னும் கொஞ்சம் தீ நான் இருக்கிற இருக்கு இன்னும் கொஞ்சம் போய் அவரே போய் கொள்ற அளவோ அளவில் இருக்காருன்னு நினைக்கிறேன் பட் இனி ஐ ரியலி அப்ரிஷியேட் நம்ம ஏன்னா சில பேர் முகத்தை பார்க்கும்போது நல்ல விஷயத்துக்கு கூப்பிட மாட்டாங்க பொதுவாகவே என்ன அச்சமில்லை அச்சமில்லை படம் பண்ணும் போது டைரக்டர் கேபி சார்கிட்ட போய் நான் எப்பயுமே அட்வான்ஸ் வாங்குறது அவர்கிட்ட வாங்குவேன் மாட்டாங்க இருந்தால் கூட அவர்கிட்ட தான் போய் வாங்குவேன் சண்டை போட்டாவது வாங்கிடுவேன் அது ஒரு ஒரு எனக்கு ஒரு ப்ராக்டிஸ் நான் ஃபஸ்ட்டு கூட மண்மலேருந்து அவரோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன் நான் கேட்டதுக்கு கேட்டதுக்குப்பா வச்சுக்கப்பா எல்லாம் தொல்லை செல் அரிச்சிருது நம்மளை அப்புறமா அப்போ பாலச்சந்திர சார்கிட்ட தான் எப்பயும் ஃபர்ஸ்ட் படம் வாங்குறது எனக்கு அது ஒரு படம் அவர் இருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருந்தேன் அப்ப நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்தாலும் சரி அந்த படத்தை பத்தி ஆகா ஓஹோ ஓஹோ ஓகோன்னு சொல்லுவோம் இந்த படத்தை இப்பவே ட்ரெய்லர்ல பார்த்தாலே ஆகா ஓஹோ ஆகா ஓகோன்னு சொல்லும் மாதிரிதான் இருக்கு ஆனால் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் தமிழ் மக்கள் தயவுசெய்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள் இதான் இந்த ஓட்டியில் போடுறான் அதில் போடுறான் இதில் போடுறான் அதெல்லாம் அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு விற்று விற்று வரணும் தெரியுமா அதுக்கு தயவுசெய்து அவங்களுடைய சிக்கலை வந்து நீங்களும் தான் அந்த சிக்கலை எடுத்துக்கோங்க எடுத்து தமிழ் வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரிய தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போதும் அதுவாக ஓடிவிடும் கவிதை போய் பார்த்தா பெரிய படம்லாம் போய் பார்த்தேன் நான் ஒரு படம் போய் பார்த்தா மத்தையும் ஒரு நூறு பேர் இருக்காங்க ஐயாயிரம் பேர் உட்கார வேண்டிய இடத்துல நூறு பேர் இருந்தால் எனக்கு பயம் வருமோ வராதா ஐயோ நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குமே இந்த பக்கம் நினச்சேன் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாரையுமே வாத்துற எனக்கு பேர் வந்து ஒருவேளை உதற்றளவில் மறந்திருக்கலாம் உள்ள தளவில் மறக்கவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்